Happy morning friends. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை, ஈரம் சொத சொதன்னு இருக்குது. அதனால் வந்து 10:30 12 துர்க்கை அம்மன் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை கும்பிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் இன்றைக்கி வீட்டில் அவங்களுக்கே குலதெய்வத்தை மனசில் நினச்சி சாமி கும்பிட்ருக்கேன். மாக்கோலம் மாதிரி போட்டேன், அது சரியாக வராதனால அந்த அதுக்கு மேலேயே வந்து நான் நார்மல் நம்ம கோலப்பொடி இருக்குல்ல அதை வச்சு இது பண்ணிட்டேன். நேற்றே வந்து வீடெல்லாம் கழுவிட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்குல சுத்தமான நல்லெண்ணெய் திரி போட்டிருக்கேன். அதை அப்படியே இது பண்ணிவிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும் வீட்டில். பி பாசிட்டிவ். om namachivaya. பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரளிப்பூ தான், செம்பருத்தி பூ பிடுங்கிட்டு வரல, ஆனால் அரளிப்பூ வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஒரே ஒரு நெய் விளக்கு வந்து ஒரு விளக்காவது வைக்கணும். குலதெய்வ விளக்கு வந்து கிருஷ்ணன் முன்னாடி இருக்குல்ல அதில் ஊற்றியாச்சு. சாமிக்கு வந்து பாலும் நாட்டு சக்கரை போட்டு பிரசாதம் பண்ணியாச்சு. நான் வந்து விரதம். உங்களுக்கு எப்படி இந்த ஆடி வெள்ளி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணு.